Hallelujah, Amen, hallelujah. Hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, தவக்காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிறு நம்முடைய அக வாழ்க்கையின் மாற்றத்திற்காக நம்மை அழைக்கிறது. ஒவ்வொருவரும் மனம் மாற வேண்டும். மனம் மாறி பாவத்தை விட்டுவிட்டு இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக நாம் ஒவ்வொருவரும் வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது இறைவனுக்கு ஏற்புடைய கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் கடவுள் கனிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நல்ல கனிகள். நற்செய்தியிலே பார்க்கிறோம், பசுமை நிறைந்த ஒரு அத்தி மரத்தை தேடி ஆண்டவர் எதிர்பார்ப்போடு செல்லுகிறார். அங்கு எதிர்பார்ப்போடு சென்று இறைவனுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கிறது. வெளியிலே பார்க்கிற பொழுது அந்த மரம் பசுமை போர்த்தி கொண்டு மிகவும் கனி நிறைந்த வளமையான மரம் போல தன்னை தோற்றம் அளித்துக் கொள்ளுகிறது. ஆனால் உள்ளே சென்று பார்க்கிற பொழுது மிக பெரும் ஏமாற்றத்தை அந்த மரம் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையும் சில நேரங்களில் அப்படித்தான். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நல்ல மரங்களாக இந்த மண்ணுலகிலே நட்டு வைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் நல்ல கனி கொடுக்க வேண்டும் என்பது தான் கடவுளுடைய விருப்பம். ஆனால் இன்று மனித வாழ்க்கையில நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தோடு இணைந்து கொண்டு இறைவனுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இணைச்சட்ட புத்தகத்தில் 10ஆம் அதிகாரம் 12-13 வார்த்தைகள் இறைவன் இவ்வாறு சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு அஞ்சி முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் அவரை நேசித்து நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நலமாகும் பொருட்டு அவருடைய கட்டளைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பது அல்லாமல் வேறு என்ன கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார் என்று. ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் கடவுளுடைய எதிர்பார்ப்பு இதுதான். இறைவனுடைய மகத்துவத்தை குறித்து நாம் உணர்ந்து கொண்டு நாம் செய்கின்ற பாவம் இறைவனுடைய மகத்துவத்தை காயப்படுத்துகிறது என்பதை உணர்ந்து அந்த பாவத்தை விட்டு விலகி இறைவனை நேசித்து நம்முடைய வாழ்வை ஆண்டவருடைய வார்த்தையின் மீது கட்டி எழுப்பி இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ள மக்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுளம். அதுதான் அவருடைய திட்டம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பார்க்கிற பொழுது, குறிப்பாக இன்றைய இளம் சமுதாயம், பின் நவீனத்துவ காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்றைய இளம் சமுதாயமானது பாவத்தை கூட நியாயப்படுத்தி வாழக்கூடிய ஒரு மனநிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஃபாதர், இதெல்லாம் ஒரு பாவமா?
குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறதெல்லாம் ஒரு பாவமா? இன்னைக்கு விபச்சாரம் செய்யறது ஒரு பாவமா? இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் ரொம்ப பொதுவாக நடக்கிறதான ஃபாதர், இது எப்படி பாவம் சொல்லி எங்களை குற்ற உணர்வுக்கு ஆட்படுத்துறீங்க நீங்க? பாவத்தை நியாயப்படுத்துகிற ஒரு மனநிலையிலே இன்றைய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவேதான் ஒன்று காலகட்டத்திலே மனிதன் பாவத்தை குறித்து மனம் வருந்துவதிலே அவன் தவறுகின்றான். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், இன்றைய சமுதாயம் பாவ உணர்வை இழந்த ஒரு சமுதாயமாக இருக்கிறது. நான் செய்வது பாவம் என்று உணராத காரணத்தினாலே பாவத்தை குறித்த மன வருத்தத்தையும் இழந்து மனமாற்றத்தினுடைய முக்கியத்துவத்தை மறந்து போன ஒரு சமூகமாக இன்றைய இந்த உலகம் மாறி கிடக்கிறது. இன்னைக்கு நம்முடைய பங்குகளிலே பார்ப்போம், நம்முடைய குடும்பங்களிலே பார்ப்போம், இறைவனை மறந்து ஆண்டவரை புறக்கணித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கூட நியாயப்படுத்தி கொண்டு, இதெல்லாம் இந்த உலகத்துல சகஜம் ஃபாதர், எதுக்கு கடவுள், கடவுள் இல்லாமலும் நம்மால் வாழ்ந்துவிட முடியும் என்ற ஒரு மனநிலையிலே இன்றைய சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாவம் செய்கின்ற மனிதனை கடவுள் ஒரு நாளும் தண்டிப்பது இல்லை, அவனை அழிக்க விரும்புவதும் கிடையாது. ஆனால் மனித வாழ்க்கையில் தண்டனையும் அழிவும் இருக்கிறதா என்று சொன்னால் ஆம், இருக்கிறது. எங்கே தண்டனை வருகிறது, எங்கே ஒரு ஆன்மாவில் அழிவு ஏற்படுகிறது என்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் தான் செய்த பாவங்களை உணர்ந்தும் அதை திருத்திக் கொள்ளாத பொழுது அந்த பாவமே அவனுக்கு தண்டனையாக மாறுகிறது. எரேமியா புத்தகம் 2ஆம் அதிகாரம் 19வது வார்த்தை சொல்லுகிறது, உன் தீச்செயலே உன்னை தண்டிக்கிறது. எது தீச்செயல்? நான் செய்தது தவறு என்று உணர்ந்த பிறகும் அந்த தவறை குறித்து மன வருத்தம் இல்லாமல், அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் மீண்டும் மீண்டும் அதே பாவத்தில் நீங்களும் நானும் வாழ்கிற பொழுது அதுதான் இறைவனுக்கு முன்னாடி தீச்செயல். தாவீது சொல்றாரே, ஆண்டவரே, நீர் குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீ புறக்கணிப்பது இல்லை. எசேக்கியேல் புத்தகம் 18ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, பாவியின் அழிவில் நான் மகிழ்வது கிடையாது. ஒவ்வொரு பாவியும் அழிய வேண்டுமென்றால் நான் விரும்புகிறேன். மாறாக அவரவர் செய்த தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ வேண்டுமென்றே நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த தவக்காலமும் அப்படித்தான். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம்முடைய மனமாற்றத்தை, நாம் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து நம்மை நாம் திருத்தி கொண்டு ஆண்டவருக்கு அருகிலே கடந்து வந்து அவருடைய இரக்கத்தை அனுபவிக்கவே இறைவன் நம்மை அழைக்கிறார். அந்த திரும்பி வருதல் தான் நம்முடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்புடைய கனிதரும் வாழ்க்கையாக மாற்ற முடியும். அன்பு தெய்வமே இறைவா, எங்கள் பாவங்களை உணர்ந்து உமக்கருகிலே திரும்பி வந்து எங்கள் வாழ்வை உமக்கு ஏற்புடைய கனிதரக்கூடிய நல்ல கனிதரக்கூடிய வாழ்வாக நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு நீ அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.